கௌதமனுக்கு வந்து நீங்களாம் உதவணும். நான் அந்த இடத்துக்கு வந்தது அதுக்காக தான். ஒரு பணம் பண்ணுறதுக்காக தவிர ஏதோ ஒரு சினிமா செய்யணும், நம்ம வந்து புகழ் பெறணும்னு வராங்க. அப்படி திரைத்துறைக்கு வந்தது இல்லை கௌதமன். கௌதமன் ஒரு தமிழனாக இருக்கிறதால தான் அவன் சினிமாவை தேர்ந்தெடுத்திருக்கான். இங்கே தமிழர்களுக்கு எதிராக நடக்கிற அரசியலாகட்டும், அடக்குமுறையாகட்டும், வன்முறையாகட்டும், மொழிக்கு எதிராக, இந்த மண்ணுக்கு எதிராக எது நடந்தாலும் அதை கேட்குற ஒரு தமிழன். தமிழ்னாலே அமைதியாக எடுத்து பாருங்க, ஏன்னா அப்படி தான் இருக்குது. இங்கே ஒடுக்கப்படுறது வந்து தமிழர்கள் தான். தமிழ்நாட்டில் அழிக்கப்படுறதும் ஒடுக்கப்படுறதும் தமிழ் மொழி தான். அதே மாதிரி பிடுங்கப்படுறதும் அழிக்கப்படுறதும் தமிழ் நிலங்கள் தான். இதுதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதுக்கெல்லாம் எதிராக அதை பாதுகாப்பதற்காக அவ்வப்போது தமிழ் மண்ணில் தோன்றிய மனிதர்கள் நிறைய இருக்காங்க. அவங்க தான் வந்து இலக்கியங்களாகவும் எப்போதாவது ஒரு முறை திரைப்படமாகவும் வராங்க.